Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் விரும்புகிற பர்சனை அடையிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship work shop, மற்ற கோலுக்கு உண்டான ஒர்க் ஷாப்ஸும் நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எங்கிட்ட நிறைய பேர் கேட்குற கொஷின், நம்மளுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பவர்ஃபுல்லான மெத்தட் இருக்கா இருக்கான்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் எப்போவுமே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்களுடைய சக்தியை அதிகரிக்கிறதுக்காக தான் நம்ம மெத்தட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் இந்த மெத்தட் பண்ணும்போது உங்களோட நம்பிக்கை அதிகமாகும். நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மெத்தட் பண்ணுங்கன்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறோம். ஆனால் மெத்தடுன்னு நம்ம அதையவே வந்து பிடிச்சிட்ருக்கக்கூடாது. நம்ம எண்ணங்களை கவனிக்கணும். அதை வந்து சீராக்கி நமக்கு தேவையான விஷயங்களை பற்றி பாசிட்டிவாக யோசிச்சோம்னாலே நமக்கு கிடச்சிடும்னு சொல்லுவேன். இருந்தாலுமே நிறைய பேர் எனக்கு ஏதாவது மெத்தட் சொல்லுங்கள், அந்த மெத்தட் பண்ணியாவது நான் என்னை பாசிட்டிவாக வச்சுக்கிறேன்னு நிறைய பேர் கேட்குறதுனால இப்போ நான் ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் உங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஒன் சைடு லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க யூஸ் பண்ணலாம். அதாவது வந்து பிரேக்கப் ஆகிருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பிரேக்கப் ஆயிருக்குங்கிறவங்க யூஸ் பண்ணலாம். கணவன் மனைவி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வேணாலுமே நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறதுக்கு முழு நம்பிக்கை தான் ரொம்ப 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 முக்கியம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து நெகட்டிவாகவே இருந்தாலும் அந்த மெத்தட்ஸ் பண்ணும்போது பாசிட்டிவாக மாறுவீங்க. எப்போவுமே மெத்தட்ஸ் பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ் ஆகி அந்த நம்பிக்கை அதிகமாகும். அதனால் கூட நமக்கான விஷயங்களை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் டெய்லியுமே ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்புகிற பர்சன் அவங்களே தேடி வரக்கான சக்தியையும் அடைய முடியும். ஸோ இதை பண்ணுறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணினீங்கன்னா மட்டும் போதும். நம்பிக்கை அப்படிங்கிறது மட்டும்தான் ரொம்ப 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 முக்கியம். இருந்தாலுமே நீங்கள் குளிச்சுட்டு நல்லா தூய்மையான மனதோட ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்காந்து பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இன்னும் எனர்ஜி வந்து அதிகமாகிறத நம்மளால் உணர முடியும். எப்படின்னா ஈவினிங் வந்து ஒர்க் போயிட்டு வரோம், வந்தோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து நீங்கள் இந்த மெத்தட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து எனர்ஜி அதிகமாகிறத உங்களால் உணர முடியும். ஸோ அதுக்காக தான் சில ரூல்ஸோடு சேர்த்து சொல்கிறோம். இருந்தாலுமே நீங்கள் டிசிப்ளின்டாக ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து உங்களோட எனர்ஜி அதிகமாக்குறதுனால ஈஸியாக உங்களுக்கான விஷயத்தை அடைய முடியும். இந்த மெத்தடை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்த உடனே பண்ணலாம், இல்லை நைட்டு தூங்க போகும்போது பண்ணலாம், இல்லை பகல் நேரத்தில் எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத சமயத்தில் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அட்லீஸ்ட் 21 நாளுக்காவது நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் சேஞ்சஸை வந்து உங்களால் உணர முடியும். ஏன்னா ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற விஷயங்கள் அப்படின்னா கூட ஈஸியாக அட்ராக்ட் ஆயிரும் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். பட் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது நமக்கான பர்சன் கிட்டேருந்து நம்ம சேஞ்சஸ் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த சேஞ்சஸ் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்குள்ளே சேஞ்சஸ் வரணும். ஸோ உங்களுக்குள்ள சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஹாப்பியாக வச்சுக்கிட்டு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா 100% இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் மட்டுமே கொடுக்கும். இந்த மெத்தடை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் வேறு எதுவுமே எழுதியிருக்கக்கூடாது, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அன்ரூல்டு நோட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா 21 நாட்கள் நம்ம தொடர்ந்து பண்ண போகிறோம், அதனால் அன்ரூல்டு நோட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ண போகிற பேனா வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிற மை வர மாதிரி இல்லைன்னா பிங்க் கலர் my வர மாதிரி பேனாவை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு இடத்துல வந்து அமைதியாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு மனசார உங்களோட ப்ரேயரை யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். உங்களோட பர்சன் கூட நீங்கள் எப்படியெல்லாம் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதை சந்தோஷமாக யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் சந்தோஷமாக இருந்த தருணங்களை நினச்சி பாருங்கள். இது எதுக்காக சந்தோஷமாக இருக்கிற விஷயங்களை நம்ம நினச்சி பார்க்கணும் அப்படின்னா, அந்த பர்சனை நினைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே கிடைக்குது, சந்தோஷம் மட்டுமே கிடைச்சிருக்கு, அந்த பர்சன் மூலம் இன்னும் சந்தோஷம் வேணுங்கிற உணர்வு யூனிவர்ஸ்க்கு போகணும். அதனால தான் நல்ல விஷயங்களை நினச்சி பாருங்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹாப்பி ஃபீல் வரலனாலும் பரவாயில்ல, சந்தோஷமாக இருந்த விஷயங்களை நினச்சி பாருங்கள். இல்லைன்னா வாய் விட்டு சொன்னீங்கன்னா அந்த ஃபீல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், உங்கள் மைண்டு நம்பிடும். ஸோ ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி மைண்டை ரிலாக்ஸாக வச்சுட்டு உங்களுக்கு தேவையான கோலை இமேஜின் பண்ணிங்க. பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரையும் நான் சொல்ல போகிற ஒரு வேர்டையும் நீங்கள் எழுதிட்டு வரணும். இதை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 21 முறை நீங்கள் எழுதலாம். இல்லை டைம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க 108 முறை 21 நாட்களுக்கு நீங்கள் எழுதும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். நம்பிக்கை அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் இமேஜின் பண்ணிகிட்டே எழுதணும். உங்களுக்கான பர்சன் உங்களுக்கு கிடைக்கிறாங்க, யூனிவர்ஸும் கடவுளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டே நான் இப்போ சொல்ல போகிற நம்பரையும் வார்த்தைகளையும் நீங்கள் 21 முறை, குறைந்தது 21 முறை எழுதலாம். என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1176, அதாவது 1176ங்கிற ஏஞ்சல் நம்பரை ஃபஸ்ட் எழுத போகிறீங்க. பக்கத்தில் ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிறத நீங்கள் எழுத போகிறீங்க. அதாவது 1176ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நம்பர். ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிற வேர்டு வந்து பார்த்திங்கன்னா அன்பை அட்ராக்ட் பண்ணக்கூடிய வேர்டு. அதாவது கிருஷ்ணர் அப்படின்னாலே அன்பானவர் இல்லையா? ஸோ காதலை அடையறதுக்கு நம்ம கும்பிடக்கூடிய கடவுளும் பார்த்திங்கன்னா கிருஷ்ணராக தான் இருப்பாங்க. ஸோ 1176 அப்படின்னு போட்டுட்டு ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு லைனில் எழுதணும். வரிசையாக 21 முறை நீங்கள் ஒரே டைமில் எழுதி முடிச்சிடணும். எழுதிட்டு உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே பிரபஞ்சத்துக்கு போகிற மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை நீங்கள் அப்படியே வச்சிடலாம். ஏன்னா இந்த வேர்டு தான் எழுதிருக்கீங்க அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறீங்கன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால உங்களோட விஷயம் நடக்கிற வரைக்குமே இந்த பேப்பரை அப்படியே சேகரித்து வச்சுட்டே வாங்க. டெய்லியுமே 21 நாட்களுக்கு தொடர்ந்து எழுதுங்க. இல்லைன்னா உங்களோட விஷயம் நடக்கிற வரைக்கும் எழுதிட்டே வாங்க. ஏன்னா நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்படி நீங்கள் எழுதலாம். இல்லைன்னா ஒரு நோட்டில் எழுதுங்க. அந்த நோட்டில் வேறு எந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கும் பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பேப்பரை சேர்த்து வச்சுட்டே வாங்க. 21 நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கேப்பை விட்டு நீங்கள் மறுபடியும் 21 நாட்கள் கண்டினியூ பண்ணுறனாலும் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய சுச்சுவேஷன், ஒவ்வொருத்தருடைய எனர்ஜி வேறு வேறு மாதிரி இருக்கும். நான் மெயினாக சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களோட எனர்ஜியும் மற்றவங்க எனர்ஜியும் போட்டு கம்பேர் பண்ணிக்காதீங்க. சில பேருக்கு ஒரு நாள்லேயே வெற்றி கிடைக்கும், சில பேருக்கு 2 நாள்லேயே கிடைக்கும். அது அவங்க போடுற எஃபர்ட் அண்டு எனர்ஜியை பொறுத்தது. ஸோ உங்களுடைய கோலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இல்லை நான் ரெகுலராகவே பண்ணுறேன், இந்த நோட்டை நான் அதுக்காகவே விட்டுறேன், ரெகுலராக நான் பண்ணிட்டு வரேன், எனக்கு சக்ஸஸ் கிடைக்கிற வரைக்கும் பண்ணுறேன் அப்படின்னாலுமே ஓகே தான். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கான பர்சனுக்கு அந்த எனர்ஜி போகிறதுனால சீக்கிரமாக அவங்க அட்ராக்ட் ஆவாங்க. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது, ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒரு சக்தி இருக்குது. ஸோ இந்த மெத்தடை பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுக்கான பர்சன் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகி வருவாங்க. இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். உங்களோட விஷயம் நடந்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த நோட்டை இல்லைன்னா பேப்பரை, இல்லைன்னா ஓடுற தண்ணியில் நீங்கள் விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஈவன் லவ் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதை ரிலேஷன்ஷிப்காக மட்டும்தான் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லிட்டு என்ன கோலுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா 1176 அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்துக்கான நம்பர். அண்டு ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிற வேர்டு வந்து பார்த்திங்கன்னா அன்பாக குறிக்கிற வேர்டு. அப்போ அன்புங்கிற எனர்ஜி இருந்தால் தான் நம்மளால் எந்த கோல் வேணாலும் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எந்த கோலை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வேணாலுமே இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு டைமிங் எல்லாம் கிடையாது. டெய்லியுமே ஆனால் ஒரே டைமில் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ காலையில் எழுதுறீங்க அப்படின்னா 21 நாட்களுமே காலையில் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில நேரம் வேலை இருக்கிறதுனால காலையில் எழுத முடியல அப்படின்னா நைட் எழுதிடுங்க. ஸோ ஒரு டிசிப்ளின்டாக நீங்கள் இதை பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்க முடியும். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe.